அம்மா சித்தையாரி அண்ணன் அந்த பழனியே வளரையா அவ சிவ சுப்ரே வந்தே ஆரனே அவ பெரிய மாமாரி வீதிராரையா அந்த பொங்கமாரியவ தங்கால எந்த பையன் தங்கையன திரௌபதியா தங்கையன திரௌபதியா தயாரி வந்து காரம்மா ரூபாத தய சங்கட்டோ தன்ன தீரமாயா தயாரி வந்து காரம்மா ரூபாத தய சங்கட்டோ தன்ன தீரமாயா. சிங்காரு பாஞ்சாலி சயோதவ தல்வந்த சயோதவ தல்வந்த தேவிய தடுக்கு தேவிய ஐவரே நோடு தந்தை வீராக மாறிய தேவிய ஐவரே நோடு தந்தை வீராக மாறிய சொன்னாலும் மதுரைக்காக மதனே மனம் போகவே ஓராண்டு கரா மச்சாட ஊரையாடவா. மதனே மனம் போகவே ஓராண்டு கரா மச்சாட ஊரையாடவாயா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் தனக்கலகப்ப வணக்கம் சொல்ற இல்லையா?
உண்மைதான். ஆமாம். ஏம்மா யாருன்னா தூக்கம் வந்துச்சுன்னா டீ கிடக்குது, டீ குடிச்சிட்டு வந்து கம்முன்னு உக்காந்துருங்க. ஆ ஏன்னா டீ வேணுமா?
நான் பாடு வணக்கம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
அம்மா வணக்கம்மா. ஆமாம். ஆ
அப்படி எப்படி வணக்கம் சொல்றீ?
ஆமாம்.
உன்னை இல்லறத்துல இருக்கக்கூடிய மனை மக்கள் எல்லாம் சுகசியமரமா இருக்க வேண்டாம்.
எங்கள் அம்மா சேமமாக்கிறது.
ஏன்
வீட்டுக்காரி போய் மாமியா வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆகுது.
போயிருப்ப? குழந்தை குழந்தை பிறந்திருக்கான்.
உண்மைதான்.
ஆ?
ஆ ஏன் என்னத்துக்கு அப்படியே உளுந்து பார்த்தோம், உளுந்து திரும்ப மேலுக்கு வந்துட்டோம்.
காவேரி பக்கம் தான் நிக்குது, போய் விடுறது வீட்டுக்காரி இல்லாத சாகல.
உங்களையாட்டு என்ன சாகுன்னுக்கிறியா?
நீ சாக மாட்ட,
நான் சாக மாட்டோம்.
அப்ப சாவத்துக்குள்ள
எனக்கே சாவு வந்தால் கூட உனக்கு மாற்றி விட்டுருவோம், ஆனால் நான் சாக மாட்டோம்.
நீ அப்பேற்பட்ட ஆள் தான்.
இப்படி வணக்கம் சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம்.
இருந்தாலும் தேவர் காலத்தால் தேவர் சபை என்ற நாளிலே இந்த மாபெரும் மக்கள் சபையில் வந்திருக்குமே.
ஆ வா சாமியா. ஆ ஆமாம்.
என்னோட பேர் என்ன, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவங்க, நான் யாருக்கு மனைவி இருக்கிறேன், நான் எப்படி திருமணம் செஞ்சுக்கிறேன், நான் யாருக்கு சகோதரர் இருக்கிறேன், விளக்கம் சொல்லணுமில்ல?
என்ன பேரு? ஆமாம். ஆகட்டும். ஆ ஆமாம். சொல்லம்மா.
ஆகட்டும் வா சொல்றேன்.
எல்லா மாடெல்லாம் குளிச்சு கூட்டினுங்க, இதை போசா போட்டு.
ஏன்னா எள்ளுண்டு இடிச்சு வச்சிடறாரா, எள்ளுண்டை இடிச்சு வச்சிடறாரா,
என்ன எள்ளு உண்டல்ல கொள்ளு உண்டி அடிச்சிடலாம் கம்முனு.
மாட்டிக்காங்க.
காப்பி சூத் காப்பி பால் காப்பி. அது இல்லாம நான் குடிச்சு பழகலை. என்னைக்கா என்னைக்குன்னா குடிச்சுங்கிறத பார்த்துனுங்கிறியா? பண்டார பழனி ஓலனையா பழனி வேலனேவா?
உனக்கு பரமந்தா பர்வதராஜன் பெற்ற பரமசிவான செட்ட பரமசிவான செட்ட பர்வத தேவி வந்தே பாடி வங்கொண்ட பர்வத தேவி வாரே. பால பாடுனா பால பாடுனா பர்வத தேவி வந்தே பாடி வங்கொண்ட பர்வத தேவி வாரே. நந்தி உமா மகேஸ்வரி பார்வதின்னு சொல்றேனே, நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா. ஆ ஆமா. எப்படியா?
இந்த உலகம் முழுவதுமே செடி கொடி மலை மந்தாரம் நீர் நிலம் உயிர்பட்டு ஜீவாதி அனைத்து பொருளுமே எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா.
இந்த உலகம் முழுவதுமே செடி கொடி நீர் நிலம் உயிர்பட்ட ஜீவாதி அனைத்து பொருளுமே மலை மந்தாரம் சொல்லக்கூடிய அனைத்து பொருளும் எதுவுமே கிடையாது இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ எதுவுமே கிடையாது. ஆ ஆமா.
இப்படி இருக்கக்கூடிய அலைக்கடல் இந்த உலகம் முழுவதுமே அலைக்கடல்.
ஆ ஆ ஒரு கடல் மயம்.
ஆமா, அந்த மாதிரி கடல் இருக்கும்போது கடல் கடல்ல ஓம் ஓம் என்று சத்தமிட்டு துதி கம்பம் வளர்ந்து அந்த துதி கம்பமாகப்பட்டு படின்று வெடித்து
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ வாயம்மா, உள்ள லைட் போட்டு வச்சுருங்கிறாங்க. பக்கமாமான பூச்சி புழு வரும். உள்ள லைட் போட்டு வச்சுருங்கிற பாத்ரூமுக்கு இருக்குது வா.
அப்படி படின்று வெடித்து அந்த கம்பத்துல பிறந்து நான் நான்கு தேசம் உற்று பார்த்தாலும் எந்த தேசம் பார்த்தாலும் அலைக்கடல் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. உண்மைதான்.
அப்படி அந்த கம்பத்துல பிறந்து ஓம் என்று லிகாப்பட்டு ஓதிக்கொண்டு படின்று வெடித்து அந்த கம்பத்துல பிறந்து நான் நான்கு தேசம் உற்று பார்த்தாலும் எந்த தேசம் பார்த்தாலும் அலைக்கடல் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அந்த மாதிரி கடல் இருக்கும்போது அப்ப நான் வாசம் பண்ணி பார்த்து என்ன செய்தி? ஆமா, அப்போது மண் பாண்ட பொம்மை செய்து இந்த உலகம் முழுவதுமே நம்ம பெண் தெய்வம் பிறந்திருக்குமே, நமக்குன்றது ஒரு ஆண் தெய்வம் இருந்தா இந்த உலகத்தை பரவ செல்ல அப்படின்னு எனக்கு ஒரு மனக்கருத்து.
என்னம்மா? ஆ ஆமா. ஆ இருந்தால் ஆமா. மனக்கருத்து.
அப்போ வாசனை பார்த்து என்ன செய்து அப்போது மண் பாட்டை பொம்மை செய்து அதுக்கு உயிர் கொடுத்து மண்ணா பேசுங்க சாமி வாய்த்திறந்து இங்கிட்ட அப்படின்னு நினைக்கும் போது என்ன அடுத்தது?
என்னம்மா செய்து? ஆமா. ஆமா. என்னம்மா?
ஃபர்ஸ்ட் எடுக்க அம்மா என்ன ஒரு பாசம் வளர்த்தது.
பாசமாலத்தினுங்குது.
எப்போ என்னை அம்மாவோட பாசம் வளர்த்திய இந்த உலகம் முழுவதுமே முதல் கடல் விநாயகர் போ சாபம் வந்துட்டான்.
ஆ ஆ ஆமா.
இரண்டாவது அதே மண்பாட்டை பொம்மை செய்து அதுக்கு உயிர் கொடுத்து மண்ணா பேசுங்க சாமி வாய்த்திறந்துங்கிட்ட அப்படின்னு அழைக்கும் போது என்ன அழைத்தது?
ஆ செய்து. ஆமா. ஆமா. என்னம்மா?
தங்கா என்று அழைத்தது.
ஆகட்டம்மா.
எப்போ என்ன தங்க என்ற அழைத்துல ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு அப்ப மூடு வேணும், கூட பிறந்தவங்க எதுக்கு?
ஆ ஆமா. உண்மைதான். ஆமா. ஆ ஏம்மா நெகை நெட்டு போடுறதுக்கு.
ம் அப்படியா?
ம் ஆ
அப்படி ஒரு பெண்ணா பிறந்தவங்க ஒரு தாய் வீடு சீர் செய்யறதுக்கு ஒரு பெண்ணா பிறந்தவங்களுக்கு வேணும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ
அதனால எப்போ என்ன தங்கா என்ற அழைத்திய இன்னிலிருந்து ஏழை மலர் ரகுராமா பரதமா சீனிவாச வைகுந்த வாசல சொல்லக்கூடிய உனக்கென்று ஏழை மலர் இருக்கின்றது.
ஆ ஆ ஆமா. ஆ
அந்த மாமா மலை மேல அமர்ந்திருக்கள் ஆண் மக்கள் பெண் மக்கள் அனைவரும் வந்தா காத்தளிக்க வேண்டாண்ணா, எனக்குன்னு ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை போக்க வேண்டாண்ணா அப்படின்னு தெரிவித்துட்டு.
ஆ ஓ, அந்த மலையில் இருக்கிறதா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மலை பட்டக்காய் மலை.
என்ன மலை? ஏ வடக்கு மலை.
ஆ வடக்கு மலை.
அப்படி வடக்கு மலைன்னு சொல்லக்கூடிய என் அண்ணா கிருஷ்ண பரமாத்மா.
ஆ ஆ ஆ செய்து.
மூன்றாவது அதே மண்பாட்டை பொம்மை செய்து அதுக்கு உயிர் கொடுத்து மண்ணா பேசுன சாமி தென்னங்கிட்ட அப்படின்னு அழைக்கும் போது என்ன அழைத்தது?
ஆ ஆமா. என்னம்மா?
பெண்ணை என்ன அழைத்தது?
ஆகட்டும்.
எப்ப என்னை பெண் என்ற அழைத்தீங்கள எனக்கு கேட்டு கணவர் நீங்க என்னை திருமணம் செஞ்சுக்காங்க சுவாமி.
ஆ ஆமா. ஆமா, மனசு காத்த கணவர், மாலை காத்த கணவர்.
ஆமா அப்படின்னு கேட்கும் போது என்னை திருமணம் செஞ்சுக்காங்க சுவாமி அப்படின்னு கேட்கும் போது அவரு சொன்ன அப்படி, பெண்ணை பார்வதா, உன்னை நான் திருமணம் செய்யணும்னா உன் இடத்துல ஒரு பொருள் இருக்கின்றது, அந்த பொருளை தாண்டாத உண்டானால் உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவித்த அப்படி.
ஆ ஆமா. என்ன சொன்னாரு? பர்வதா, ஆ இருக்குது. உண்டானால் ஆகட்டும். ஆமா.
அப்போ வாசனை பார்த்து மாலை கேட்டு கணவர் என்ன பொருளுங்க சுவாமி?
ஆ ஆமா. ஆ கணவருக்கு இல்லாத பொருள் என்ன பொருள்?
ஆசை கேட்டு கணவர் கேளுங்க சுவாமி. ஆமா, என்ன பொருள் எங்கிட்ட இருக்குது கேளுங்கன்னு கேட்கும்போது பெண்ணை பார்வதா, உன் இடத்துல நற்றுக்கண்ணு இருக்குது, அந்த நற்றுக்கண்ணை தாண்டாத உண்டானா உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவித்த அப்படி.
ஆ ஆ ஆமா. பார்வதா இருக்குது. ஆமா. ஆகட்டும். ஆமா.
அப்ப நற்றுக்கண்ணை தாண்ட உடனே அந்த நற்றுக்கண்ணை பொறியால எரிச்சு நான் சாம்பலாக்கணும் அப்படி.
ஆ ஆ ஆமா.
நெற்றிக்கண்ணை பொறியால எரிச்சு சாம்பலாக்கணும் அப்படி.
ஆகட்டும்.
அப்போ பருவந்தராஜா மகளா பதினாறு வயது என்னை பிறக்க வச்சு நான் என்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படி.
ஆ ஆகட்டும்.
அப்ப நான் கேட்டேன், ஏங்க நெற்றிக்கண்ணை வாங்கினீங்கல்ல, அப்ப திருமணம் செய்யலாம்ல, நெற்றிக்கண்ணை பொறியால எரிச்சு காரணம் என்ன?
என்ன கேட்டீங்க? ஆ ஆ ஆ என்ன எரிச காரணம்? என்ன காரணம்?
மறுபுறம் என்னை பருவந்தராஜா மகளா பதினாறு வயதை பிறக்க வச்சு நீ மாலையிட்டு இருக்கிறேன், என்ன வித்தியாசம் இதுல என்ன காரணம் சுவாமி அப்படி கேட்கும்போது பெண்ணை பார்வதா, ஃபர்ஸ்ட் நீ பிறந்த, இரண்டாவது என்னை பிறக்க வச்ச
ஆ ஆமா. ஆ பார்வதா, ஆமா. யோய் யோய் யோய், என்னடா கூசலி அப்பா குட்டியா.
அண்ணே கம்முனுங்கண்ணே.
இல்லையா?
ஆ ஆமா.
ஃபர்ஸ்ட் நீ பிறந்த, இரண்டாவது என்னை பிறக்க வச்ச.
உண்மைதான்.
ஆணுக்கு ஆணுக்கு பெண் அடிமையா, பெண்களுக்கு ஆண் அடிமையா?
ஆ ஆ ஆமா.
மேல் வறுப்பு கீழ் வறுப்பு, ஒரு குடும்பசாலி பெண்கள் ஒரு ஆண் மகன் கட் பண்ணு.
ஆ ஆமா.
அதனாலதான் திருமணான ஆண்கள் வயது அதிகமா இருக்கணும், பெண்கள் வயது கம்மியா இருக்கணும்.
ஆ ஆ பெண்கள் வயது கம்மியாக்கணும்.
ஆமா.
ஏடா ரொம்ப போச்சியா?
ஏ
ஏமா நான் அப்படி தான் இதை தடுமாடி வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
அப்படியா?
நாலு கழுவி வச்சுனுங்கிறோம்.
ஆ
பூரா அறுபது வயசுக்கு மேலே தான்.
ம் ஆ ஏ அப்படி ஓய் ஓயப்பு.
ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் ஏறுறதில்ல. என்ன ஏறுறதில்ல, அக்கௌண்ட்டில் அமௌண்ட் ஏறுறதில்ல. மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் மாதம் செலவு, அவ்வளோதான்.
ஆஹா என்ன செலவு?
இருபது ரூபாய்க்கு பாக்கு, முப்பது ரூபாய்க்கு சுண்ணாம்பு
ஆ சுண்ணாம்பு. ஆ ஆ
வாங்கி கொடுத்துருப்பாரு. மாச கணக்கில் போட்டு அவங்க அரசின் கிடக்கிறது தான். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்ம அக்கௌண்ட்ல ஏறிடுது மாதம் மாதம்.
ஆ
ஏன்னாத்துக்கு பதினெட்டு வயசுலேருந்து கல்யாணம் பண்ணிக்க பொட்டு வாங்கணும், கொட்டு வாங்கணும், நகை வாங்கணும், பூ இது பூ வாங்கணும், எல்லாத்துக்கும் அந்த ராமாயணம்.
ஆ ம் பூ வாங்கணும், புடவை வாங்கணும், ஆ ஆ
அதுக்கு தான் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது.
புடவையும் கொடுத்துட்றாங்க.
ஓ பூரா கவர்மெண்ட்லேயும் வந்துடுது.
ஓயப்பு கவர்மெண்ட்லேயே புடவை ஆ
ஹாஸ்பிட்டலு கவர்மெண்ட்லேயே இருக்குது. எதனா ப்ராப்ளம்னா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துரு ஜிஹெச்சில்.
சேர்த்து விட்டுரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நான் கேட்டேன், ஏங்க என்ன வித்தியாசம் சாமி?
ஆ ஆ ஆ ஆமாம்.
மேல் வறுப்பு கீழ் வறுப்பு ஒரு குடும்பஸ்தாலி பெண்களுக்கு ஒரு ஆண்மகன் கட் பண்ணு, அதனால தான் ஃபர்ஸ்ட் நீ பிறந்த, உன்னை இரண்டாவது நான் பிறக்க வச்சு வேலை பண்ற வேற பண்ற வித்தியாசமே கிடையாது பார்வதா அப்படின்னு தெரிவித்த அப்படி.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஆனா இன்றாதான் இன்று தினத்துல ஏன் வந்திருக்கிறேன் வா சொல்றேன்.
ஆ காரணம் என்ன சொல்லு.
உங்க பாசமா எனதே மன்னா,
அம்மா.
ஓடி பாதம் பாடிய ஓடி வாடி தொழியாளா, ஒரு நல்ல பாதம் பாடி ஓடி வாடி தொழியாளா, ஓடி ஓடி பதம் பாடியே. நந்தி அப்படி எதை காரணமாக மன்னவர் வரப்படுத்தருவி ஓடுவர் சென்று உன்னுடைய மனைவி அம்மா வந்திருக்கிற அப்படி சத்தியம் வந்திருக்க அப்படி சொல்லு.
அம்மா ஆமா வரமடி உத்தரவே. ஆ ஆ ஓ தாத்தா, ஓ தாத்தா, சாமி தாங்களை தேடி பார்வதி அம்மா வந்துருச்சு.
டாய் நந்தி, ஆஹா வந்துச்சு தானே வர சொல்றா, தடை ஒன்றும் கிடையாது.
ஓ
நந்தி வரம்படி திருவு தானே?
உண்மைதான்.
ஆ சரி நடப்பல அப்படி நட.
போலாமா? வாங்க போலாம்.
ஆனால் மன்னர் மன்னா
கண்ணே பார்வதான்
மன்னத தேவாதி தேவாரே தேவாதி தேவரே அந்த தேவாதி தேவாரோ அந்த அறிவாராக. என்னங்க மன மூவாரே மூவாரே அந்த மூவாதி மூவாரே அந்த மூவாதி மூவாரே அந்த மூவர்க்கெல்லாம் நீங்க முதல் தெய்வம். என்னங்க நாதா
கண்ணே பார்வதான்
என்ன தேடியே என்ன தேடியா என்ன தேடியே மாலையிட்டு மன்னர் வேண்டாம் அந்த பாதம்
தனிதா தனிதா தனித தனி தனித.
நல்லாந்தாடா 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 உடல உள்ளமா நல்லாந்தாடா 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 உடல உள்ளமா நல்லாந்தாடா. ஆதாரமாகவா அடிபணிந்தேன் ஆதாரமாகவா அடிபணிந்தேன். அபிநாசிலும் மலரா நான் இருந்தேன். நல்லாந்தானா நல்லாந்தானா உடல உள்ளமோ நல்லாந்தானா மன்னாவா மன்னா. சாமி
கண்ணே பார்வதா.
திவ்ய பற்பாத செந்தாமரை கனக சுவாமி பன்னிரால் கால்களை பட்டாடையில தொடித்து மனதம் பூமாலை யுகமா மலரால் எடுப்பதை பார்த்த வைத்து உன்னுடைய மனைவி சக்தி அணிக்கோடி வந்த சுவாமி.
ஆமா கண்ணே பார்வதா, என்னுடைய பொற்பாத கமலங்களை பணிந்ததினால அந்த சோதி மூடி மலையரசன் சுந்தரத்தவத்தில் வந்தேன்.
சாமி ஆமா.
கண்ணே சோதி முடி மலையரசன் சுந்தரத்தவத்தில் வந்த சுந்தர தவத்தில் வந்த பாதிமதி ஜடையணிந்த பரமநாயகி கண்ணே பருளையில் வாழ்ந்திருப்பாய் உலக நாயகி. அடி புத்தியில் சிறந்த உத்தம தேவிய, புத்தியில் சிறந்த உத்தம தேவிய, புத்தியில் சிறந்த உத்தம தேவிய. கண்ணே பார்வதா, முதன் முதலாக இந்த உலக பிரபஞ்சத்திலே பார்க்கிற நேரம் அனைத்தும் நீர்மயமாக இருந்தது.
சாமி, ஆமா
உயிருள்ள ஜீவராசி ஒன்றும் கிடையாது.
ஆமா
அந்த நீர்நிலையிலே ஒரு துசக்கம்பம் ஓங்கி வளர்ந்து ஓர் ஆயிரம் வருடம் ஓம் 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 என்ற ஓங்கார சத்தத்துடன் ஓ வளர்ந்து கொண்டிருந்த நேரம் ஒரு நாள் துசக்கம்பம் படீர் என்று விளைத்து இந்த உலக பிரபஞ்சத்திலே முதன் முதலாக தோன்றியது இந்த சக்தி.
ஆமா சக்தி.
இந்த சக்தி பிறந்து இந்த சிவனாரை உற்பணம் செய்கிற நேரம் திருமணம் செய்வதற்காக.
ஆமா ஏ சாமி.
அப்படி பார்வதா சக்தி, உன்னை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு ஒரு வரதட்சணையா ஒரு பொருளை கொடுக்கணும்.
ஏ ஆமா
உன் நெற்றிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை கொடுத்ததனால உன்னை நான் திருமணம் செய்யறேன்னு நான் கேட்கிற நேரம் சற்றென்றும் தாமதம் இல்லாமல் தன்னுடைய நெற்றிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை பிடுங்கி என்னிடம் கொடுக்கிற நேரம் அதே நெற்றிக்கண்ணால் நான் உன்னை எரித்து மீண்டும் சாம்பலாக்கினேன்.
ஆமா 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 ஏ ஏ
முதல் பிறவியை போக்கினேன். இரண்டாவது பிறவியாக தக்கேஸ்வரனுக்கு மகளாக தாட்சாயினாக பிறந்து மீண்டும் இரண்டாவது முறையாக என்னை மணந்தார்.
ஆமா
இரண்டாவது முறையாக என்னை மணந்து காதல் திருமணம்.
ஆமா ஏ
ஓடி வந்துட்டு எம்மைவா, அப்பம் பேச்சு கேட்காது, ஓடி வந்துட்டு வா. அப்படி தந்தையான தக்கேஸ்வரன் தன் மருகனாகிய சிவபெருமானை மடிவதற்காக மரணமையாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா
கணவர் மடிந்து விட்டு விடார் என்ற நினைத்த பயத்தோடு அப்பாவிடம் சென்று முறையிடுகிறார். அப்பா உன் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க கிடையாது.
ஏ
அதே தக்கபிரமன் செய்யக்கூடிய யாக வேள்வியிலே இரண்டாவது பிறவியும் போக்கினார். மூன்றாவது பிறவியாக மலையரசன் என்று சொல்லக்கூடிய பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து முப்பிறவி என்னை மணந்திருக்கிறார். கண்ணே பார்வதா, என்னுடைய பொற்பாதக பலங்களை பணிந்தபடியால் என்றென்று என் இடபாகத்தில் அமர்ந்த சுகசேமமாக வாழ்வாயன ஆசீர்வாதமா.
சாமி. ஏ அப்படியா நாதா, என்னை வாழமின்றி வாக்கு அழைத்தா மன்னர்வானா சுவாமி மன்னர் மன்னவாயா.
உண்மைதான்
ஓ நாதா,
கண்ணே பார்வதான்.
என்னை வாழமின்றி வாக்கு அழைத்தா மன்னர் மன்னவா சுவாமியா பிராண மன்னவா. என்னை வரவழைத்தே செய்தி என்ன சொல்ல மன்னவாயே. என்னை வரவழைத்தே செய்தி என்ன சொல்ல மன்னவாயே. அந்த தேவி சித்தையே அழகே.
அந்த தேவி சிந்தையே எனக்கு அந்த தேவி என்ன ஓத வேண்டாம் மன்னர் மன்னவாயே. எனக்கு தேவி என்ன ஓத வேண்டாம் மன்னர் மன்னவாயே. உத்தம மன்னவ சித்தமதாகவே, உத்தம மன்னவ சித்தமதாகவே, உத்தம மன்னவ சித்தமதாகவே. எங்க என்னை வாழமென்று வாக்களித்து வரம் படுத்துற சொல்றீங்களே, ஏன் கூப்பிட்ட?
கண்ணே பார்வதா,
எதனால அந்த காரணத்தை பண்ணிட்டு கூப்பிடுங்க சுவாமி?
கண்ணே பார்வதா, இன்றைய தினத்திலே உன்னை நந்தியை விடுத்து ஓடோடி வர வேண்டும் என்று அழைத்த சமாச்சாரம்.
சாமி
இந்த பாரபூலகம் எங்கோ தீரப்பாடியாளக்க பாரபூலகம் எங்கோ தீரப்பாடியாளக்க
ஆமாங்க. ஆபத்துங்களாதா?
நான் தீரப்பாடியாளக்க பரமரம் போக வேண்டுமே பார்வதா பெண்ணே, பரமரம் போக வேண்டுமே கண்ணே, பரமரம் போக வேண்டுமே பார்வதா கண்ணே, பரமரம் போக வேண்டுமே கண்ணே பார்வதா.
சாமி
இன்றைய தினத்திலே நதியை விடுத்து ஓடோடி வர வேண்டும் என்று அழைத்த சமாச்சாரம்.
சமச்சரன்.
இந்த உலகில் உள்ள எறும்பு கடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களும் பசி பசி என்று பசியால் துடித்துக் கொண்டிருக்க நேரம் உலக மக்களுக்கு நான் படியளந்து பசி தீர்க்க உலக மக்களுக்கு படியளக்க போகணும்.
ஆமா. அப்படியா?
விடை கொடுத்ததை உண்டானால் உலக மக்களுக்கு படியளந்து விட்டு மீண்டும் நான் கையிலாகி வரேன்.
ஆ அப்படியா? நீங்க போய் வேற மண்ணவாரே கரோனா போய் வர மன்னவாரே பொற்பதனே கருணா போக இடம் நாடிலே ஒரு பொல்ல மணிரமானே போக இடம் நாடிலே ஒரு பொல்ல மணிரமானே வந்து வீட கேட்டோம் என்ன வந்து எப்பாராயோ வந்து வீட கேட்டோம் என்ன வந்து எப்பாராயோ.
ஆமாம்மா,
ஆமா கண்ணு, ஓடு கண்ணு.
ஆனா சுவாமி, உயிர்பட்ட ஜீவாதனை சொல்லக்கூடிய அனைத்து பொருளுக்கும் படி அளந்துட்டு நம்ம அரண்மனை வந்து சேருங்க சுவாமி.
ஆகட்டும் கண்ணே பார்வதா.
அவட்டு போயிட்டாங்க சாமி.
கண்ணே பார்வதா, உலக மக்களுக்கு படியளந்து விட்டு மீண்டும் நான் கைலாயம் வர வரைக்கும் கைலாயத்திலே நீ பத்திரமா கணுமா.
ஆமா ஆகட்டுங்க.
நந்தி பாட்டி ஆகிய பார்வதால் அழைத்து அவளிடத்திலே விடவாங்கி இருக்கிறார்.
ஆமாங்க.
காரணம் என்ன?
ஏ சாமி,
இந்த உலகில் உள்ள எறும்புக்கடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களுக்கு நான் படியளக்க போனேன். இந்த உலகத்திலிருந்த படிகளக்கவே பரமசிவன், இந்த உலகத்திலிருந்த படிகளக்கவே பரமசிவன்
ஆமாங்க.
ஒரு ஓட்டமாக ஓடி வராரா பரமசிவன். ஒரு ஓட்டமாக ஓடி வராரா பரமசிவன். அகில முழுத படிகளாக்கவே பரமசிவன். அகில முழுத படிகளாக்கவே பரமசிவன். ஒரு ஆனந்தமா ஓடி வராரா பரமசிவன்.